கோமதிக்கோ, ஜாம் ஜாம்னு வேலை எல்லாமே முடிஞ்சிருச்சுங்கோ. நீ நான் போய் அழகா புடவையை கட்டி ரெடியாக போகிறேன்.
ரொம்ப நன்றி பெரிய பொண்ணு. நீ தான் இவ்வளோ சீக்கிரமா வந்து ஓடி ஆடி இங்கே அங்கன்னு எல்லாத்தையும் இழுத்து போட்டு வேலை செஞ்ச. நீ மட்டும் இல்லாட்டினா என் ஒத்த ஆளா என்னால் எந்த வேலையும் செஞ்சிருக்க முடியாது பெரிய பொண்ணு. ரொம்ப நன்றி.
பார்த்தீங்களா பார்த்தீங்களா, நன்றி சொல்லி என்ன வேற ஆள் ஆக்குறீங்க பார்த்தீங்களா? எல்லாம் நம்ம பூஜாக்காக தானேக்கா. இதெல்லாம் நாமெல்லாம் ஒரே குடும்பம் தானே. இதில் என்ன இருக்குது? ஆள் ஆளுக்கு ஒவ்வொரு வேலையாக செஞ்சுருக்கோம். என்ன நான் கொஞ்சம் ரொம்ப சுறுசுறுப்பானவங்கிறனால அங்கே இங்கேன்னு ஓடி ஆடி ஜாலியாக வேலை பார்த்தேன். வேலை பார்த்தா அலுப்பே தெரியலங்கோ.
இதுக்கு தான் பெரிய பொண்ணு வேணுங்கிறது. சரி பெரிய பொண்ணு, ஆனது ஆச்சு. அப்படியே முன்ன நின்று இந்த மாப்பிள்ளைக்கு பண்ண வேண்டிய சீரையும் பண்ணி விட்டுரு பெரிய பொண்ணு.
ஐயா போங்க லக்ஸு, விட்டா எல்லா பொறுப்பையும் என் தலைமையிலேயே போட்டுருவீங்க போல. என்னை பார்த்தா உங்களுக்கு எப்படி தெரியுது?
அடி ஏன் இந்த சீர் பண்றதுக்கு என்ன ஆகி போச்சாமா இப்போ? போ போய் பண்ணு. இம்பிட்டு வேலை பண்ண தெரிஞ்சவனுக்கு ஒரு சீர் பண்ண தெரியாதா? போடி.
ஐயா அதெல்லாம் நான் பண்ணலப்பா. அதெல்லாம் வயசுல பெரியவங்க மூத்தவங்க நின்று பண்ணுறது. என்னை பார்த்தா என்ன அம்பிட்டு வயசான மாதிரியா இருக்கு? வேணா நீங்கள் பண்ணுங்க, இல்லாட்டினா என்னோட மாமியார் இல்லாட்டினா உமா மாமியாருக்கு அவங்க யாரையோ கூப்பிட்டு வச்சு பண்ணுங்க. நான்லாம் இந்த சீரு சூரெல்லாம் பண்ணலப்பா.
ஆமா லட்சுமி, நானே சொல்லலான்னு இருந்தேன். நீ சீர் பண்ணு லட்சுமி, நீ பண்ற மாதிரி வேற யாரும் பண்ண மாட்டாங்க. உனக்கு தான் எல்லாமே நல்லாவே தெரியுமே, அதனால நீயே முன்னாடி நின்று பண்ணு. இல்ல கோமதி, அதெல்லாம் கொஞ்சம் வயசுல நல்லா மூத்தவங்களா நின்று பண்ணாதான் நல்லா இருக்கும். நான் போய் எப்படி அதெல்லாம் பண்ணிக்கிட்டு? இதுல என்ன இருக்கு லட்சுமி, நீ தான் எங்க குடும்பத்துக்கு ரெண்டு முறை ஆகுற இல்ல? ஒரு பக்கம் பார்த்தேன்னா நீ பிள்ளைக்கு அத்தை முறையாகிற, இன்னொரு பக்கம் பார்த்தேன்னா சித்தி முறையாகிற. இதுல என்ன இருக்கு? அதெல்லாம் பண்ணலாம். நீ நீ நின்று பண்ணா கரெக்டா இருக்கும். நீ நின்று பண்ணு, நம்பிட்டு தான். அப்படிங்கிறியா? சரி, அப்ப நானே நின்று பண்ணுறேன். சரி வாங்க, சட்டு புட்டுன்னு போய் கிளம்பலாம், நேரமாகுது. மாப்பிள்ளை வீட்டில் இருந்தால் எல்லாம் வந்துருவாங்க. இந்த பூஜா ரெடி ஆயிட்டாலான்னு சொல்லி போய் பார்க்கணும். வா, அதெல்லாம் போய் பார்த்துட்டு நாமளும் போய் கிளம்பலாம். என்னங்கடி என்னை ரெடி பண்ணி விட்டுட்டு நீங்க இன்னும் ரெடி ஆகாம இப்படி நின்றுட்டு இருக்கீங்க? சீக்கிரமா போய் ரெடி ஆகுங்க போங்க. பாத்தியா, ஒரே நிமிஷத்துல நாங்கள் எப்படி ரெடி ஆயிட்டோம்னு. ஆமாம், உன்னை ரெடி பண்ணி விடத்தான் எங்களுக்கு நாலு மணி நேரம் ஆச்சு. நாங்கள் கூட டக்குன்னு அஞ்சே நிமிஷத்தில் ரெடி ஆயிட்டோம். அப்பப்பப்பா, ஒரு இடம் நீ நிற்கிறியா? புடவை கட்டுறதுக்குள்ளே மனுஷனுக்கு போதும் போதும்னு ஆகுது. இன்னும் பாரு கழுத்தை எப்படி வச்சுட்டு நின்றுட்டு இருக்கேன்னு. கொஞ்ச நேரம் வச்சுட்டு நில்லுக்கா. ஏய், எனக்கு இப்படி தானே நிற்க வருது. ஆல்ரெடி சாரி இவ்வளோ வெயிட்டாக இருக்குது, ப்ளவுஸ் வேறு இந்த ஆரி ஒர்க் பண்ணது அங்கங்கே குத்திட்டு இருக்கு. எனக்கு என்னன்னே தெரியல, அப்படி குத்துது. அது போக கழுத்தில் கையில் காலில் எல்லாம் எவ்வளோ நகை பாரு, எத்தனை வெயிட்டாக இருக்குது தெரியுமா எனக்கு. நான் அத்தனையும் போட்டுட்டு இது எப்படி நல்லா ஸ்ட்ரைட்டாக நிற்க முடியும்? என்னாலாம் கழுத்து இப்படி வச்சுட்டு தான் நிற்க முடியும். கழுத்தெல்லாம் வலிக்குது தெரியுமா? ஏ லூசு பூஜாக்கா, இன்னைக்கு உனக்கு என்கேஜ்மெண்ட் டி, இப்படி தான் போட்டுட்டு நிற்கணும், அப்போ தான் நல்லா இருக்கும். எப்பவுமே இருக்க மாதிரி பனாரியாக ஒரு துணியை போட்டுட்டு அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சிட்டு இருந்தால் நல்லாவா இருக்கும்? என்னைக்காவது தானே இப்படியெல்லாம் போடுற, டெய்லியுமா போட்டுட்டு சுத்துற.
இருந்தாலும் நீ ரொம்ப ஓவராத்தான் பண்ற, சரியா? ஏய் போங்கடி, காய்ச்சலும் தலைவலியும் அவன் அவனுக்கு வந்தாதான் தெரியும். அந்த மாதிரி உங்களுக்கு ஒரு நாள் இப்படி கல்யாணம் நிச்சயம் எல்லாம் ஆகும்ல, அப்போ இந்த மாதிரி எல்லாம் நீங்களும் எல்லாத்தையும் அப்படியே அள்ளி போட்டுட்டு நிற்கிறப்போ அப்போ நான் வந்து சொல்கிறேன், அப்படி தாண்டி நிற்கணும், அப்படி தான் இருக்கும் அப்படின்னு அப்போ வந்து சொல்கிறேன். அப்போ நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னு நானும் பார்க்குறேன். ஏய் போடி லூசு, நானே என் வாழ்க்கையில் அப்படி ஒரு நாளுக்காகத்தான் காத்துட்ருக்கேன். அப்படி ஒரு நாள் மட்டும் என் வாழ்க்கையில் வந்துச்சுன்னு வையேன், நான் ஜாலியாக எல்லாமே போட்டுட்டு சூப்பராக நிற்பேன். உன்னை மாதிரியெல்லாம் தொண தொண தொணன்னு கத்திட்டெல்லாம் நின்றுட்டு இருக்க மாட்டேன். அடிப்பாவி, அப்படியா கதை? பாத்துடி, ரொம்ப அவசரப்படாத. உனக்கும் முன்னாடி ஒருத்தி இருக்கா உன் அக்காகாரி, அவளை விட்டுட்டு நீ முந்திக்காத. ஏய் சுஜி, கேட்டியாடி? உன் தங்கச்சிக்கிட்ட நீ எதுவும் பார்த்து ஜாக்கிரதையா இருந்துக்கோ. ஆமாங்க்கா, பாரு இவ எப்படி பேசுறான்னு. இல்லாட்டினாலும் இவளுக்கு ஒன்றும் பெருசாக படிக்கிறதுல இன்ட்ரெஸ்ட் இல்லை தான், அது எனக்கு எப்போவோ தெரியும். எப்படா போய் லைஃப்பில் யாரையாவது கல்யாணம் பண்ணிட்டு செட்டில் ஆகும் தான் இவ உட்காந்துட்டு இருக்கா. ஆனாலும் இதெல்லாம் ரொம்ப ஓவர். அட்லீஸ்ட் ஒரு டிகிரியாவது இவ வாங்கி தான் ஆகணும். வாங்கி ஒரு வேலைக்கு போய் இவ சொந்த காலில் நின்னதுக்கப்புறம் தான் இவளுக்கு கல்யாணம் பண்ணணும்னு நான் எங்கள் அம்மாகிட்ட சொல்லிடுவேன். எங்கள் அம்மா நான் என்ன சொன்னாலும் அதை அப்படியே கேட்பாங்க. ஏய் நிறுத்திடி, ரொம்ப சீனை போடாத. என்னமோ நீ பெருசாக எம்பிஏ படிக்கிறேன்னு சொல்லியெல்லாம் காட்டிக்காத. என்னாலலாம் வேலைக்கெல்லாம் போக முடியாது. நான்லாம் இந்த ஒரு டிகிரி படித்து முடிச்ச உடனே எங்கள் அம்மா அம்மா கிட்ட சொல்லி எனக்கு ஒரு கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லி நான் கல்யாணம் பண்ணிட்டு போயிட்டே இருப்பேன். நீ கல்யாணம் பண்ணா பண்ணு, பண்ணாட்டினா போ. நான்லாம் இப்போ இவ்வளோ கஷ்டப்பட்டு படித்து கஷ்டப்பட்டு வேலைக்கெல்லாம் போக மாட்டேப்பா. நம்ம ரூட்டே தனி, ஜாலியாக இருக்கணும், லைஃப்பை என்ஜாய் பண்ணணும், அவ்வளோதான். சரி சரி, இப்போ ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்காதீங்கடி. என்னத்துக்கு இப்போ சண்டை போட்டுருக்கீங்க? சும்மா ஜாலியாக ஃபன்னாக தானே பேசிட்டு இருக்கோம். அதுக்குள்ளே நீ எதுக்குடி இப்படி கோவப்படுற? சரி, இப்போ சின்ன பொண்ணு எங்கே போனா? நீங்கள் மூணு பேரும் எப்பவுமே ஒட்டுக்கா தானே இருப்பீங்க, ரெண்டு பேர் மட்டும் இருக்கீங்க, அவளை காணோம். ஐயோ அவளா? அவளை பற்றி ஏக்கா நீ கேட்குற? அவ உனக்கு ரெடி பண்ணுறதுக்கு முன்னாடியே அந்த ரூமுக்குள்ளே போய் கதவு மூடினவ தான். நீயும் ரெடி ஆயாச்சு, நாங்களும் ரெடி ஆயிட்டோம். இன்னியும் அவ வர்ற ஆளை காணோம். ஆமாம் மேடம் ஏதோ ஸ்பெஷலாக ரெடி ஆகுறாங்க போல. ம் வரட்டும் வரட்டும், பொறுமையாகவே வரட்டும். அப்படி என்னத்தான் ரெடி ஆகி வராங்கன்னு பார்க்கலாம்.
ரம்யாமா, ரம்யா கிளம்பிட்டியாடா? நேரமாகுது, சீக்கிரமா வா.
ஏங்க ஏங்க எனக்கு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கொடுங்க, புடவை மட்டும் மாற்றிட்டு வந்துடுறேன்.
என்ன ரம்யா இது, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சு. அங்க அம்மா போனுக்கு மேல போன் பண்ணிட்டு இருக்காங்க. நீ முன்னாடியே வரல, நேத்தும் வரல, இன்னைக்காவது கொஞ்சம் நேரமா போய் என்ன வேலை இருக்கு ஏது வேலை இருக்குன்னு எல்லாம் பாப்பேன்னு பார்த்தா இங்க இருந்து கிளம்பவே இவ்ளோ லேட் பண்ற. இந்த லட்சத்துல இனிமேல் தான் புடவையே மாத்தணுமாமா. நீ புடவை மாத்துறதுக்கே ரெண்டு மணி நேரம் பண்ணுவியே. இந்த லட்சணத்துல வாயை கூசாம பிப்டீன் மினிட்ஸ் கொடுங்க புடவை மாத்திட்டு வரேங்கிற. நீ புடவை மாத்துற லட்சணம் எனக்கு தெரியாதா?
என்ன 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 சத்தம், என்ன பிரச்சனை? ஏன் மாப்பிள்ள காலங்கத்தால கத்தி நின்றுட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு?
இங்க பாருங்க அத்தை, ஏற்கனவே லேட் ஆயிடுச்சுங்க அத்தை. இப்பவே மணி பாருங்க எவ்வளவு ஆயிடுச்சுன்னு. இவ இன்னும் ரெடி ஆகாம நின்னுட்டு இருக்கா. இவ பண்றதெல்லாம் கொஞ்சம் கூட நல்லா இருக்காங்க அத்தை.
வீட்டுக்கு மூத்த மருமகளா இருந்துட்டு கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம இவளே லேட்டா போனா நாலு பேர் பார்த்தா என்ன அத்தை சொல்லுவாங்க?
ஆ அதே தான் மாப்பிள்ள நானும் கேட்குறேன். வீட்டுக்கு மூத்த மருமகனு பொறுப்பாக நின்று எல்லா வேலையும் இழுத்து போட்டு பண்ணுற அளவுக்கு என் பொண்ணுக்கு உங்கள் வீட்டில் மரியாதை கொடுத்தா வச்சுருக்காங்க. யாரோ ஒரு மூணாவது மனுஷிக்கு வந்து சொல்கிற மாதிரி தானே உங்கள் அம்மா உங்கள் அக்கா உங்கள் அப்பா எல்லாம் வந்து சொல்லிட்டு போனாங்க. அப்போ உங்களுக்கு இந்த வாய் எங்கே போச்சு? அப்போ உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அம்மா அப்பா கிட்ட உங்கள் குடும்பத்துக்கிட்ட திருப்பி கேள்வி கேட்கறதுக்கு இந்த வாய் அப்போ ஏன் வரல? இப்போ கத்தி தின்னுட்டு இருக்கீங்களே.
அத்தை என்ன பேசிட்டு இருக்கீங்க? இதெல்லாம் பேசுற நேரமா இது?
அம்மா நீ கொஞ்சம் சும்மா இருமா, இதை நான் பேசிக்கிறேன். சரிங்க, இதெல்லாம் இப்போ பேச வேண்டாம். இதுக்குன்னு ஒரு நேரங்காலம் வரும். அப்போ நான் இதை யார்கிட்ட பேசணுமோ அவங்கக்கிட்டே டைரெக்டாக பேசிக்கிறேன். ஏன்னா மற்ற யார்கிட்ட பேசினாலும் செவிடங்காதில் சங்குதுன மாதிரி தான், யாரும் ஒன்றும் எதுக்குமே ரியாக்ட் பண்ண மாட்டாங்க. நம்ம தொண்டை தண்ணி தான் காலியாகும். அதுக்கு நான் அப்போவே யார்கிட்ட பேசணுமோ அப்போ பேசிக்கிறேன். அதே மாதிரி இப்போ ஒன்றும் நான் வேணும் வேணும் நீங்கள் லேட்டாக்கிட்டு உட்காரல. எனக்கு ஒன்றும் இங்கே லேட்டாக்கிட்டு மெதுவாக போகணுங்கிற ஆசை இல்லை. எனக்கும் சீக்கிரமாக அங்கே போய் என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு எல்லாம் பார்க்கணும் தான் ஆசை. நான் என்ன முன்ன மாதிரி ஒரு ஆளா? இப்போ நம்ம பிள்ளையும் இருக்குல்ல, அந்த பிள்ளையை ரெடி பண்ணிட்ட அப்புறம் தானே நானும் ரெடியாக முடியும். உங்களுக்கு என்ன, நீங்கள் ஜாலியாக ஜம்முன்னு மைனர் மாதிரி காலங்காத்தால எழுந்திரிச்சு குளிச்சோடனே நீங்கள் பாட்டுக்கு வெளியே போயிட்டீங்க. கொஞ்சம் கூட பிள்ளைய கூட பார்க்கல. பிள்ளைய பார்த்துட்டு இருந்தால் நானாவது டக்குன்னு ரெடி ஆயிருப்பேன்ல. நான் புள் நானே பிள்ளையும் பார்த்து நானே ரெடி ஆகணும். அவளை குளிக்க வச்சு அவளை சாப்பிட வச்சு அவளை ரெடியாக்கி விட்டுட்டு அவளை தூங்க வச்சதுக்கப்புறம் தான் நான் ரெடியாக முடியும். இத்தனையும் நான் கஷ்டப்பட்டு பண்ணிட்டு இருக்கேன். நீங்கள் ஏதாவது வந்து ஒரு ஹெல்ப் பண்ணுறீங்களா? எந்த ஹெல்ப்புமே பண்ணாமல் இப்போ லேட் ஆயிடுச்சுன்னு சொல்லி தாம் தூம்னு வானத்துக்கும் பூமிக்கும் குதிச்சிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கு நான் என்னங்க பண்ண முடியும்? அப்படி தான் லேட் ஆகும். பொறுமையாக இருந்து என்னை கூட்டிகிட்டு போகிறதா இருந்தால் கூட்டிகிட்டு போங்க, இல்லாட்டினா நான் வரல. நீங்கள் மட்டும் போய் உங்கள் தம்பி நிச்சயதார்த்தத்தில் நின்று என்ன ஏது எல்லாம் இருக்கோ எல்லாமே சிறப்பாக பண்ணி முடிச்சுட்டு வாங்க. வாமா நம்ம போகலாம். நமக்கு ரெடி ஆகிட்டு வர வரைக்கும் இவர் நின்னார்னா நின்று நம்மளை கூட்டிகிட்டு போகட்டும், இல்லாட்டினா அவருக்கு நேரமாகுன்னா அவர் பாட்டு கிளம்பி போயிட்டே இருக்கட்டும். நீ வா, நீ வந்து கொஞ்சம் எனக்கு புடவை கட்ட ஹெல்ப் பண்ணி விடு வா.
இதம்மா ரெடி ஆயிட்டியாடா கண்ணு? ஆ ரெடி ஆயிட்டேன் சித்தி. அட என் புள்ள இந்த புடவையில எம்பிட்டு அழகா இருக்கா, அப்படியே தேவதை மாதிரி இருக்கா. இல்ல லட்சுமி, அவ கலருக்கு இந்த புடவைக்கு எம்பிட்டு அழகா இருக்கு பாரேன். ஆமா கோமதி, ரொம்ப அழகா தான் இருக்கு. நானும் கட்டினா இந்த புடவை எப்படி இருக்குமோ என்ன இருக்குமோ, கலர் ஒரு மாதிரியா இருக்கேன்னு தான் நினைச்சேன். பார்த்தா ரொம்ப அம்சமா இருக்கு. ம் எப்படியும் என் பிள்ளைக்கு இந்த வாழ்க்கை நல்லபடியா அமையணும். என் புள்ள நல்லா வாழணும், அதை நான் என் கண்ணால பார்க்கணும். அதெல்லாம் நம்ம பூஜை பாரு எப்படி ஜாம் ஜாம்னு வாழ போறான்னு. நல்ல சீரும் சனத்தையுமா பெருமையும் புகழ் புகழுமா வளமும் நலமுமா அப்படி வாழுவா. அவ அப்படி வாழ்றதை நம்ம எல்லாரும் நம்ம கண்ணால பார்த்து சந்தோஷப்பட போறோம். நீ வேணா பாரு கோமதி எப்படி நம்ம உள்ள வாழ போகுதுன்னு. என்னமோ லட்சுமி, எல்லாம் அந்த முருகன் கையில தான் இருக்கு. அம்மா என்னம்மா நீயும் கோமதி பெரியம்மாவும் இன்னும் ரெடி ஆகாம அப்படியே நிக்கிறீங்க? நேரம் ஆயிடுச்சுல, போய் சீக்கிரமா ரெடி ஆகுங்க போங்கம்மா.
சரி சரி, எங்களுக்கு என்ன ஒரு புடவை எடுத்து அப்படியே சுற்றி விட்டோம்னா வேலை முடிஞ்சுச்சு. நான் எல்லாம் பத்து பதினஞ்சு நிமிஷத்துல நான் ரெடி ஆயிருவேன். நான் ரொம்ப நேரம் எடுத்துக்க மாட்டேன். நீங்கள் எல்லாம் தான் அரை மணி நேரம், ஒரு மணி நேரம், மூணு மணி நேரம் நீங்கள் ரெடி ஆகிறது ஆகிட்டே இருக்கீங்க. நானும் கோமதி இதோட நாலு தடவை வந்து கதவை தட்டி பார்த்து போயாச்சு. இப்போ அஞ்சாவது தடவை வரப்போ தான் நீங்கள் கதவே திறந்து வச்சிருக்கீங்க. அம்பிட்டு நேரம் மாதிரி உங்களுக்கு ரெடியாக. சித்தி என்ன தான் சித்தி லேட்டு? எனக்கு தான் இவங்க ரெண்டு பேரும் முதல்ல புடவை கட்டி விட்டுட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் மேக்கப் எல்லாம் போட்டு விட்டு எல்லாமே பண்ணி விட்டு இவங்க ரெடி ஆகிறதுக்கு இவ்வளோ நேரம் ஆயிடுச்சுங்க சித்தி. அப்படியா? சரிம்மா சரிம்மா. சரி இங்கே பார் பூஜா கண்ணு, இப்போ வந்துட்டு மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வந்து ஒரு புடவை தருவாங்க. அப்போ நீ என்ன பண்ணு, இதை இதே புடவையில நிற்க முடியாது. இந்த புடவையெல்லாம் கழட்டிட்டு அந்த புடவையை மாற்றிக்கோ, சரியா? அந்த புடவையோட தான் உனக்கு நிச்சயம் நடக்கும். ம் சரிங்க சித்தி. சரி லட்சுமி வா, நாம போய் ரெடி ஆகலாம்.